அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி 12 சாதாரணமாக சங்கராந்தியை ஒட்டிய இந்த தருணத்திலே தான் நம்முடைய புனித பூமியிலே ஒரு மகான் பிறந்தார். அவர்தான் சுவாமி விவேகானந்தர். எத்தனையோ மகான்கள் இந்த பூமியிலே தோன்றியிருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் வந்தனம் செய்து என்னுடைய இந்த சமர்ப்பண தின உரையை அளிக்கின்றேன். எத்தனையோ மகான்கள் பிறந்திருந்தாலும் கூட, வாழ்ந்திருந்தாலும் கூட, அலாதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியவர் சுவாமி விவேகானந்தர். இளமையிலேயே ஒரு சந்தேகம் தெளிந்து அதற்கு பிறகு துறவற வாழ்க்கையை மேற்கொண்டு வெளிநாடுகளுக்கெல்லாம் சென்று புகழ் பரப்பி திரும்பிய ஒரு மா மனிதராக சுவாமி விவேகானந்தர் விளங்கினார். சாதாரணமான மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை, குடும்ப வாழ்க்கையை துவக்கக்கூடிய அந்த தருணத்திலே அவர் மறைந்து விடுகின்றார். ஒரு குறுகிய காலகட்டம்தான் அவர் வாழ்ந்த வாழ்க்கை. ஆனாலும் கூட மிக பெரிய ஒரு சாதனையை நிகழ்த்தி காட்டியவர்தான் சுவாமி விவேகானந்தர். துவக்க காலகட்டத்திலேயே அவருக்கு இந்த அறிவு ஞானம் கிடையாது. இன்னும் என்ன சொல்ல போனால், கடவுளே இல்லை என்று மறுத்து பேசி அதை யாராவது காட்ட முடியுமா என்று கேட்டவர் சுவாமி விவேகானந்தர். ஆனால் அவருக்கு அறிவொளி ஊட்டியவர் சுவாமி ராமகிருஷ்ணர் பரமஹம்சர். ஒரு நாள் சுவாமி விவேகானந்தர் என்பது பின்னாடி வந்த பேர், நரேந்திரன் என்பது அவருடைய இயற்பெயர். நரேந்திரனை கூப்பிட்டு கொண்டு ஒரு நாள் ஒரு நதிக்கரை ஓரத்திலே செல்கின்றார். இரண்டு பேரும் சேர்ந்து தண்ணீரிலே மூழ்குகிறார்கள். அந்த சமயத்திலே சுவாமி விவேகானந்தரை தண்ணீருக்குள் ஆழ்த்தி கையை எடுக்க மறுக்கின்றார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். திக்குமுக்காடுகின்றார் சுவாமி விவேகானந்தர். எப்படியாவது தான் உயிர் பிழைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற வகையிலே அவர் மேலோங்கி வருவதற்காக கை காலில் உதறுகின்றார். ஆனாலும் சுவாமி ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவரை விடவில்லை. மீண்டும் தொடர்ந்து அழுத்திக் கொண்டே இருக்கிறார். ஒரு சில வினாடிகளுக்கு பிறகு விவேகானந்தரை விடுவிக்கின்றார். சட்டென மேலெழும்பி வருகின்ற விவேகானந்தர், என்ன ஐயா இப்படி பண்ணிட்டேங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்போ பரமஹம்சர் அவர்கள் கேட்கிறார்கள், நீ தண்ணீருக்குள்ளார இருக்கும் போது உனக்கு வேற என்னெல்லாம் எண்ணம் வந்தது கொஞ்சம் சொல்லு பாருன்னு சொன்னார். என்னையா கேட்கறீங்க, ஒரு கேள்வி கேட்டீங்களே, நான் என்னுடைய உயிருக்கே போராடி கொண்டிருக்கேன், அந்த சமயத்துல நான் வேற ஏதாவது ஒண்ணுத்த நான் நினைக்க முடியுமா? நீங்க நினைப்பீங்களா? எனக்கு அந்த சந்தர்ப்பத்திலே எப்படியாவது என்ன பாடுபட்டாவது நான் என்னுடைய உயிரை பிழைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை தவிர்த்து பிரிதொரு எண்ணம் எனக்கு இல்லவே இல்லை என்று நரேந்திரன் சொல்கின்றார். அப்பொழுதுதான் பரமஹம்சர் அவர்கள் சொல்கின்றார், உன்னுடைய ஒரு கேள்வி உனக்கு நினைவுபடுத்துகின்றேன். அன்று ஒரு நாள் நீ கேட்டாய் அல்லவா, கடவுளை எனக்கு காட்ட முடியுமா என்ற ஒரு கேள்வியை கேட்டாய், அதற்கான பதில்தான் இது. என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டார். ஆமாம், நீ தண்ணீருக்குள் புகுந்து அழுத்தப்பட்டிருக்கும் போது எந்த ஒரு பிரிதொரு எண்ணங்களும் இல்லாமல் எப்படியாவது நான் உயிர் பிழைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக முழு மூச்சாக நீ வேறு ஒரு சிந்தனை இல்லாமல் இருந்தாயோ, அப்படிப்பட்ட எண்ணமானது உன்னுடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு தருணத்திலே உனக்கு நேரிடுகின்றதோ அந்த சமயத்திலே உனக்கு இறைவன் தோன்றுவான் அப்படின்னு பதில் கொடுத்தார். இப்படியாக இறை நிலையை உணர்ந்தவர்தான் சுவாமி விவேகானந்தர். இளமையிலேயே நமக்கெல்லாம் வாழ்ந்து வழிகாட்டிய ஒரு இளம் துறவி அவர். அதற்கு பிறகு எத்தனையோ பேர் கூட சன்னியாசிகள், மகான்கள் இந்த பூலோகத்திலே பிறந்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட சுவாமி விவேகானந்தருடைய ஸ்தானத்தை அடையக்கூடிய வாய்ப்பு பெற்றவர்கள் மிக குறைவு. அப்படிப்பட்ட ஒரு விவேகானந்தரை ஒரு லட்சிய புருஷனாக ஏற்றுக்கொண்டு செயல்படுவதுதான் அகில பாரதிய கிராஹக் பஞ்சாயத்து அமைப்பு. எப்படி அந்த விவேகானந்தருடைய வாழ்க்கையிலே ஒரு துடிப்பும் செயல்பாடும் தான் எடுத்த காரியத்தை வெற்றி கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு பேரார்வத்தை கொண்டு அவர் விளங்கினாரோ, அப்படிப்பட்ட ஒரு பேரார்வத்தை நம்மை அமைப்பை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு காரணத்துக்காக நாம் சுவாமி விவேகானந்தரை முன்னிறுத்தி இந்த அவருடைய ஜனவரி 12 அவருடைய ஜெயந்தியை நம்முடைய அமைப்பினுடைய ஒரு சமர்ப்பண தினமாக, அதாவது சமுதாயத்துக்காக நாம் சமர்ப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அதை கொண்டாடுகின்றோம்.
இந்த திருநாளை இந்த 2025வது ஆண்டிலே நாம் கொண்டாடும் போது நாம் பெருமை கொள்ள தகுந்த பல நல்லதொரு விஷயங்கள் கிராஹக் பஞ்சாயத்து அமைப்பிலே நடந்திருக்கிறது. உங்களுக்கு சமீபகால ஒரு உதாரணமாக சொல்ல போனால், சமீபத்திலே நடைபெற இருக்கின்றது kumbhmela நிகழ்ச்சி. நாடு முழுக்க 45 கோடி பேரை இணைப்பதற்கான ஒரு முயற்சியாக அந்த kumbhmela நிகழ்ச்சி ஏற்பாடாகி கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சியினுடைய ஏற்பாடுகளை மிக பரந்த விரிந்த அளவில் செய்து கொண்டிருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச அரசாங்கத்தினர் என்ன முடிவு பண்ணாங்கன்னா, நாடெங்கிலும் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் தன்னுடைய அமைச்சர்களை அனுப்பி நாடு முழுக்க வரக்கூடிய மக்களுடைய தேவைகள், அந்தந்த பகுதி மக்களுடைய தேவைகள் என்ன என்று தெரிந்து கொண்டு வாருங்கள், அதற்கு தகுந்த ஏற்பாடுகளை நாம் செய்வோம் என்கின்ற வகையிலே தமிழகத்துக்கும் 2 அமைச்சர்கள் வந்திருந்தார்கள். அதில் ஒரு அமைச்சரை சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கும் கிடைத்தது. நான் எனக்கு கிடைத்த பாக்கியம் என்று நான் சொன்னேன். ஆனால் என்னிடம் பேசிய பிறகு அந்த அமைச்சர் சொன்னார், உங்களை சந்திக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைத்தது அப்படின்னு சொன்னார். அப்படி என்னத்தை நீங்க பண்ணிட்டீங்கன்னு நீங்க கேட்பது எனக்கு புரிகிறது. என்னன்னு சொன்னா, பிரயாகராஜுக்காக தமிழக மக்கள் ஒரு பேரார்வத்தோடு திரண்டு வர வேண்டும் என்கின்ற வகையிலே எங்களுடைய கருத்துக்களை அறிந்து கொள்வதற்காக நீங்கள் வந்து கொண்டிருப்பதாக சொல்லியிருக்கிறீர்கள். அதற்காக தமிழக அரசாங்கத்தையும் அரசு அதிகாரிகளையும் தொடர்பு கொள்வதற்காக நீங்கள் வந்து சென்றிருக்கிறீர்கள். இந்த சந்தர்ப்பத்திலே எங்களை சந்திக்க வந்திருக்கும் போது ஒரு கோரிக்கையை அகில பாரதிய கிராஹக் பஞ்சாயத்து சார்பாக உங்களுடன் முன்வைக்க நான் காத்திருக்கிறேன் என்று சொன்னேன். என்ன உங்களுடைய கோரிக்கை என்று கேட்டார். நான் சொன்னேன், நம்முடைய புராண இதிகாசங்களில் சொல்கின்றோம், ராமேஸ்வரத்திலிருந்து மண்ணை எடுத்துக்கொண்டு காசிக்கு போய் அங்க போய் அதை சேர்ப்பிக்க வேண்டும் சிவபெருமானிடம். அங்க கங்கையிலிருந்து ஜலத்தை எடுத்துக்கொண்டு கங்கை நீரை கொண்டு வந்து ராமேஸ்வரத்தில் ராமநாதருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும் என்று சொல்கின்றீர்கள். அதாவது ஒவ்வொரு ஹிந்துவும் ராமேஸ்வரத்துக்கும் காசிக்கும் போகாமல் இருக்கக்கூடாது. அங்கிருந்து இங்கும் இங்கிருந்து அங்கும் போவது என்பது இயற்கையாக அமைய வேண்டிய ஒன்று என்று நாம் சொல்கின்றோம். இது நடைபெற வேண்டுமானால் அந்த காசிக்கும் இந்த ராமேஸ்வரத்துக்கும் இருக்கக்கூடிய இணைப்பாக இருக்கக்கூடியது இன்றைக்கு ரயில்.
இந்த ரயில் எங்கு இருக்கிறது? ராமேஸ்வரத்திலிருந்து காசிக்கு போவதற்கு தமிழகத்திலிருந்து இருப்பது ஒரே ஒரு ரயில், வாரத்தில் ஒரு நாள் போகிறது. நீங்க 45 கோடி பேரை கொண்டு போய் இங்க சேர்க்கும் போது தமிழகத்திலிருந்து அதிகம் பேர் வரணும்னு சொல்றீங்களே, அது எப்படி சாத்தியமாகும்? அடிப்படையிலேயே ஒரு இந்த காரியத்தை நீங்க நிறைவேற்ற முடியாது இருக்குதே அப்படின்னு நான் சொன்னேன். என்ன செய்யணும்னு சொல்றீங்கன்னாரு. எங்களுக்கு அன்றாட தினசரி அடிப்படையில் சென்னையிலிருந்து பிரயாகராஜுக்கு சொல்ல போகக்கூடிய அளவில், பிரயாகராஜுக்கு போகக்கூடிய பல ட்ரெயின் எல்லாமே அப்படியே வாரணாசி வரைக்கும் சாதாரணமாக போகும். அப்போ அந்த வகையில் தினசரி அன்றாட தேவைக்கு போகக்கூடிய அளவில் ரயில் வேண்டும். ஆகவே இப்போ சென்னையிலிருந்து போகக்கூடிய ஒரு ரயில் இருக்கு, வாரணாசி எக்ஸ்பிரஸ். ஆனால் அது வாரணாசியும் தாண்டி போகுது. சென்னையிலிருந்து யாராவது டிக்கெட் வாங்கினோம்னா அதில் வெயிட்டிங் லிஸ்ட்டு எப்பப்பாரு வருது. 2 மாதம் முன்னாடி நம்ம இப்போ ட்ரெயின் புக்கிங் ஆரம்பிக்க அன்றைக்கே முழுக்காயிடுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எப்படி வந்து நீங்கள் கோடிக்கணக்கான பேர் வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? ஆகவே எங்களுடைய முதன்மை தேவை விசேஷ ரயில்கள் தேவை, நேரடி ரயில்கள் தேவை, சென்னை டு அந்த பிரயாகராஜுக்கு, அதை தாண்டி வாரணாசிக்கு செல்ல வேண்டும் என்கின்ற வகையிலே நான் சொன்னேன். அவர் சொன்னார், நான் 2 நாட்களாக தமிழகம் முழுக்க தமிழகத்தினுடைய மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதற்காக நான் வந்தேன். ஆனால் நான் இந்த 2 நாட்கள் மக்களை சந்திப்பதற்காக வந்தபோது எனக்கு கிடைத்த மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் உங்களை சந்திக்கும் போதுதான் சார் கிடைச்சது. நீங்க சொன்ன இந்த ஒரு விஷயத்தை உடனடியாக நான் இன்று இரவே நம்முடைய ரயில்வே அமைச்சரிடம் நான் கோரிக்கையாக நான் விடுத்து, கோரிக்கைக்காக மட்டுமல்ல, அதை அவரிடம் உடனடியாக நேரடியாக பேசி இந்த காரியத்தை நான் சாதிப்பேன் என்று சொல்லி சென்றார். அவர் உடனடியாக எனக்கு மறுபடி ஒரு தபால் அனுப்பினார். நான் என்ன சிபாரிசு செய்துள்ளேன் என்கிற கடிதத்தையும் அனுப்பினார். அந்த கடிதம் எனக்கு ஸ்பீடு போஸ்டில் வந்து சேருவதற்கு முன்னதாக பத்திரிகையில் நான் படித்தேன். 5 விசேஷ ரயில்கள் சென்னையிலிருந்து பிரயாகராஜுக்கு செல்ல அட்டவணை போட்டு விட்டார்கள். நினைத்து பாருங்கள், இந்த காலகட்டத்திலே ஒரே ஒரு ரயிலுக்கு ஒரு ட்ரெயின் ஸ்டாப் வாங்குவதற்கு போராடி போராடி அலுத்து போகின்ற காலகட்டத்தில் ஒரே ஒரு கடிதத்தை கிராஹக் பஞ்சாயத்தினுடைய அமைப்பு மூலியமாக நாம் கொடுத்த போது ஒரே நாளில் நாம் செய்த ஒரு க்ஷண முயற்சியை 5 ரயில்களை இன்றைக்கு சிறப்பு ரயில்களை நமக்கு கொடுத்துள்ளது. அது விரைவில் அதன் மூலியமாக நமக்கு நிரந்தர ஏற்பாட்டில் தினசரி ரயிலும் வரும் என்கின்ற ஒரு அபிலாஷையானது கூட இருந்து கொண்டிருக்கின்றது. எப்படி ஏராளமான விஷயங்களிலே நாம் தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கிறது. நமக்கு எல்லாருக்கும் நன்றாகவே தெரியும், சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு கடந்த 25 ஆண்டுகளாக ரயில் இல்லாத காலகட்டத்திலே நாம் 50,000 பேரை தொடர்பு கொண்டு ஒரு கையெழுத்து இயக்கம் நடத்தி அதில் வெற்றி கண்டதனுடைய பலனாக இன்றைக்கு 3 வழித்தடத்திலே சென்னையிலிருந்து ரயில்கள் இன்னைக்கு சென்று கொண்டுள்ளன. பெரம்பூர்லேருந்து ட்ரெயின் போகுது, சென்னை பீச்சிலிருந்து போகுது, சென்னை தாம்பரத்திலிருந்து போகுது. 50 ரூபாய் டிக்கெட்ல சென்னை கடற்கரையிலிருந்து, 80 ரூபாய் கட்டணத்திலே தாம்பரத்திலிருந்து, 100 ரூபாய் கட்டணத்திலே சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் பெரம்பூரில் இருந்து வாரத்தில் 3 நாள். இப்படியாக இதற்கிடையிலே பஸ்ஸிலே 200 ரூபாய் கொடுத்து போக வேண்டிய ஒரு நிலைமையில் இருக்கக்கூடிய மக்களை நாம் 50 ரூபாயில் செல்லக்கூடிய அளவில் அகில பாரதிய கிராஹக் பஞ்சாயத்து அமைப்பினுடைய ஒரு முயற்சியின் மூலியமாக நாம் வெற்றி கண்டிருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு வெற்றியை கொண்டாடக்கூடிய ஒரு சந்தோஷகரமான ஒரு தருணம் இது. இதே சந்தர்ப்பத்திலே நாம் அடுத்த ஒரு பணியிலே இறங்கியிருக்கின்றோம். இந்த நாட்டினுடைய புனித நீர் நிலைகளை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற அடுத்த கட்ட ஒரு முயற்சியிலே நாம் இறங்கியிருக்கின்றோம். இப்படி எண்ணற்ற பணிகளை நாம் எடுத்து செய்யும் போது நமக்கு தேவை ஏராளமானவருடைய ஒரு ஒத்துழைப்பு, முயற்சி, அவர்களுடைய ஒரு பங்கேற்பு. அந்த பங்கேற்பிலே ஒன்றுதான் உங்களுடைய உடல், மனம், பொருள் ஆகிய 3 வகையிலே செய்யக்கூடிய தருணத்திலே பொருளாக கொடுத்து உதவக்கூடிய ஒரு சந்தர்ப்பம்தான் இந்த சமர்ப்பண தினம். ஆகவே உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த சமுதாயத்துக்கு வேலை செய்து அதிலிருந்து நாம் ஈட்டுகின்ற லட்சக்கணக்கான ரூபாயில் ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை நாம் இந்த சமர்ப்பண தினத்திலே சுவாமி விவேகானந்தருடைய பாதத்திலே நாம் அர்ப்பணிக்க வேண்டும். நம்முடைய புராணங்களிலே சொல்லி இருக்கின்றது. அது மட்டும் ஏன், இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேயே சொல்லியிருக்கான், ஒருத்தனுடைய ஒருத்தன் வருமானம் எவ்வளோ இருக்கோ அதில் 10% நீங்கள் தர்ம காரியத்துக்கு கொடுக்க வேண்டும். அதற்கான ஒரு உங்களுக்கு எக்ஸம்ஷன் இருக்கு, 10% அதில் ஒதுக்கலாம்னே இருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய விதிமுறைகளே அது இருக்கு. ஆனால் துரதிருஷ்டவசமாக நாம் கிறிஸ்தவர்களை பார்த்து தசாம்சம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து நாம அதை பிரபலப்படுத்தி கொண்டிருக்கோம். ஆகவே நம்முடைய வருமானத்தில் 10% நாம் இந்த சமர்ப்பண தினத்திலே நாம் கொடுத்து உதவினால் இந்த அமைப்பானது 145 கோடி மக்களுக்கு உதவுவதற்காக இருக்கக்கூடிய இந்த அமைப்பு சீரும் சிறப்புமாக நிச்சயமாக வளரும். அதற்காக நீங்கள் அனைவருமே இந்த ஜனவரி 12 அன்று சுவாமி விவேகானந்தருடைய சமர்ப்பண தினத்தில் இதனுடைய அகில பாரதிய கிராஹக் பஞ்சாயத் ஆகிய ABGP அமைப்பினுடைய கிளை நிகழ்ச்சிகளிலே பங்கேற்று அவசியமாக நீங்கள் இந்த பணி நாடெங்கிலும் வளர்வதற்காக உங்களுடைய ஒத்தாசையை புரிய வேண்டும். இந்த ஒரு உரையை கேட்கக்கூடிய இந்த தருணத்திலே நீங்கள் என்ன ஒரு சமர்ப்பண தின தொகையை சமர்ப்பிக்க நினைக்கின்றீர்களோ அதை உடனடியாக ஒரு கவரில் போட்டு அல்லது ஒரு செக் அதன் மூலியமாக எழுதி இறைவனுடைய பாதத்திலே வைத்து விடுங்கள். அது அந்த வைத்த தருணத்திலிருந்து அது உங்களுக்கு சொந்தமில்லை. அதை அந்த நிகழ்ச்சியிலே கொண்டு வந்து சமர்ப்பிக்கக்கூடிய தருணம் வரை அது உங்களுடைய பொறுப்பாக மாறுகின்றது. ஆகவே இந்த வகையிலே நீங்கள் செய்ய வேண்டும். இந்த வசதி இல்லாதவர்கள் தாங்கள் ஜிபேவிலும் அனுப்பதற்கான குறிப்புகள் வரும். அதை பின்பற்றி நிச்சயமாக இந்த சமர்ப்பண தினத்தை வெற்றிகரமாக நடத்தி தர வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.